ஓம் எண்ணற்ற ஜோதியாய் போற்றி. ஓம் பல பலர்கான நன்னக விளக்கோற்றி. ஓம் எந்தமிழ் இன்பம் அருள்வாய் விளக்குவாய் போற்றி. ஓம் குருவென இருப்பவளே போற்றி. ஓம் மகா சரஸ்வதியே போற்றி. ஓம் குருவென ஞானம் கொடுப்பவளே போற்றி. ஓம் தீயாய் சுடரொளியாய். கஜானனம் பூதகணாதி சேவித கபித்த ஜம்பு பலசாசிர பக்ஷித உமாசுத சோகபிநாச்ச காரண ககாஜரணம் பத்மார்க்கம் ஏகதந்தம் உபாஸ்மகே. சுக்லாம்பரதரம் சொல்லுங்க. பிரசன்னவதனம் சர்வ விக்னோப சாந்தகே மமோபாத்த சமஸ்த துரித ஜெயத்வார ஸ்ரீ பார்வதி பரே சமாபயர்த்தோ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷே. குரோதி வருஷம் அஸ்தரதே தட்சிணாஜனம் புண்ணியகாலே கடகமாசே துவாதசியாம் சுபதிதௌ வாசர சுப நட்சத்திராதி ஆனது அப்படின்னு நாம சொல்றோம் இல்லையா? அந்த ஜோடி பருவத்தில் யார் யார் இருக்கா? அக்னி காளியம்மா மட்டும் இல்லை, மகா சரஸ்வதி, மகாலட்சுமி, துர்காலட்சுமி, பரமேஸ்வரி, வைபவலட்சுமி, சாந்தலட்சுமி, கன்யாலட்சுமி அப்படின்னு சொல்றோமா இல்லையா? பல லட்சுமி, பல தேவதைகள் அந்த சுரூபணம் என்ற நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதுன்னு அர்த்தம். அந்த விளக்குல தீபத்துல அந்த சுவாமி அம்பால ஆவாகனம், அந்த பிராமணனுக்கு தான் அதெல்லாம் புரியும். ஓம் பொன்னம் மெய்பொருளம் தருவாய் போற்றி. ஓம் போகமம் திருவம் புணர்வாய் போற்றி. ஓம் முற்றிரவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. ஓம் வஞ்சமில்லார் நெஞ்சம் போற்றி. ஓம் தீப சுடரொளியே போற்றி. ஓம் எத்திகே துதி ஏய்ந்த பரம்பொருளே போற்றி. ஓம் எண்ணற்ற விளக்கே எய்த பரம்பொருளே போற்றி. ஓம் முடிகள் ஆற்றல் உடையாய் போற்றி. ஓம் ஈரேழு உலகமும் ஆனா இயற்கையாய் அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் நல்கும் வள்ளியே போற்றி. ஓம் மின்னொளி அமைந்தாய் போற்றி. ஓம் மண் ஒளி பிழைந்தாய் போற்றி. தூமணியே விளக்கே போற்றி. ஓம் முக்கண் சுடரொளியே ஞான சுடரே போற்றி. ஓம் ஒளிக்குள் ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. ஓம் சூடா சுடரொளியே போற்றி. ஓம் அருள் பொழிந்தே எம்மை ஆழ்வாய் போற்றி. ஓம் இரவினில் இறைவாய் இரவினோன் போற்றி. ஓம் இல்லக விளக்கே விளக்குவாய் போற்றி. ஓம் நல்லக விளக்கே நமச்சிவாயமே விளக்கே போற்றி. ஓம் சுடரே சுடரொளியே போற்றி. ஓம் தீப சுடரே போற்றி. ஓம் இல்லக நல்குவாய் விளக்கே போற்றி. ஓம் ஓம் ஞான சுடராய் ஓம் சிவ சக்தியே போற்றி. ஓம் முப்புரர் சுடரே விளக்கே போற்றி. ஓம் தூய நென் திருவரும் அகத்தமர் தூமணி விளக்கே போற்றி. ஓம் எத்திகே துதி ஏய்ந்த பரம்பொருளே போற்றி போற்றி. ஓம் முக்கண் சுடரே ஒளியே போற்றி. ஓம் பலர்காண இன்பமாய் போற்றி. முற்றிரவு ஒளிர்ந்தாய் போற்றி. ஓம் எப்பொழுதும் திருதுவாய் போற்றி. ஓம் இருள் இல்லக விளக்கே போற்றி. ஓம் உயிர் ஆதியாய் விளக்கே விளக்குவாய் போற்றி. ஓம் ஓம் அற்புத கோல விளக்கே.